விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எளிமையாக இனிமையாக இருந்து நீங்கள் பெற விரும்பியதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உதவிட நல்லவர்கள் உங்களை நோக்கி வரும் நாள். உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னால் தனது கஷ்டம் போல் பாவிக்கும் நண்பர்கள் பலர் இருப்பர் இன்று உங்களிடம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை வரும் நாளாக காட்டுகிறது. அது வேதனையை கொடுக்காமல் உங்களால் சாதனையாக ஆக்க முடியும், ஆக்குங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டி பந்தயத்தில் இன்று உங்களுக்கு வெற்றி. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவை. நீங்கள் விரும்பிடும் அப்புகழை பெறுவதற்கு கூடுதல் உழைப்பு தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் சேர்ந்திடும் நாள். இன்று பலராலும் பாராட்டும் கௌரவம் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் நினைத்தது கிடைத்திடும் நாள். பல நாள் கனவு இன்று நனவாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி சற்று குறையலாம். எதிர்பார்த்தது கிடைக்காத காரணத்தால் திருப்தி சற்று குறையலாம். உங்கள் மனதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். எதையும் ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி அமோக நன்மைகளை தரும் நாள். இன்றைய உங்களது செயல்கள் உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் பாராட்டப்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி எல்லோரும் செய்யலாம். ஒரு முயற்சி செய்வதற்கு முன் இது வெற்றியை கொடுக்குமா அல்லது வேறு ஏதேனும் ஒரு விஷயத்தில் நம்மை காயப்படுத்துமா என்பதை அறிந்து கொண்டு முயற்சிக்க வேண்டும் நீங்கள் இன்று. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சால் இன்று உங்களுக்கு புகழ். அத்தகைய நல்ல பேச்சை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்மையாக உண்மையாக பேசி எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்லபடியாக முடியும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனந்தெரியா கவலை, ஒரு புதிர், ஒரு தவிப்பு இவையெல்லாம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே எதிலும் தீர்க்கமாக இருக்க வேண்டும் என்று. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுகிறது. அனாவசிய செலவுகள் ஏற்படும் என்று காட்டுகிறது. கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும். எந்த செலவு செய்வதால் உங்கள் மனம் மகிழுமோ அது சுப செலவு. அந்த செலவு இன்று நீங்கள் செய்யும் செலவு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எந்த வேலையை எந்த அளவுக்கு நல்லபடியாக செய்தீர்களோ அந்த அளவு லாபம் பெறும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த லாபம் சற்று குறையத்தான் செய்கிறது. அந்த குறையை நீக்க, எதிர்பார்த்த அளவு லாபத்தை பெற கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் கண்டிப்பாய் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்த ஒரு வேலையால் புகழ் மட்டும் அல்ல, நிறைந்த வருவாயும் வரும். நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் செயலாற்ற வேண்டிய நாள் இந்த நாள். ஒரு சிறு பிழை கூட இல்லாமல் செயலாற்ற வேண்டிய நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இமைப்பொழுதில் நீங்கள் தவற விட்டு விடலாம் வரவேண்டிய நன்மையை, வரவேண்டிய அதிர்ஷ்டத்தை. எனவே விழிப்புடன் இருந்து காக்க வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் தொல்லைகள் ஏற்படலாம். அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்த்து கொண்டு சமாளித்தாக வேண்டிய நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் ஒரு புதிய தொடக்கம் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். இன்று உங்களால் ஒரு சிலர் பலன் அடைவார்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.